எல்லாருக்கும் வணக்கம் இந்த திரைப்பட இசை வெளியீட்டுக்கு பிறகு தந்துள்ள நம்முடைய சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கம் அது போன்ற பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம் ஒருவேள் நான் திருமலை பேசுகிறது முன்னாடி பேசி போய் கலாமல் நினச்சேன் நான் ஆக்சுவலாக வந்து வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடந்துட்டு வந்து திருமலை ஃபோன் நல்ல ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன் அப்புறம் வரலன்னா தயிட்டு இல்லைனே கழிச்சிருவான்னு சொல்லி பயத்துல நான் வந்துட்டு போயிடலான்னு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா சொன்னேன் உண்மையா அந்த ட்ரைலரை பார்க்கும்போது அந்த இயக்குனர் வந்து புதுசாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக வர மாதிரி ஆய இது வந்து நம்மளோட கஷ்டம் எல்லா எந்த திரைப்படமும் கஷ்டம் வந்ததே இல்லை அதுக்கு தான் வந்து அந்த முன்னாடி நம்ம படத்தோட ரிலீஸே வந்து டெலிவரி ஆயிடுச்சா டெலிவரி ஆயிடுச்சு டெலிவரி எவ்வளோ கஷ்டமோ அது அதுபோல் ஒவ்வொரு திரைப்படமும் அந்தந்த காலகட்டத்துக்கு சிரமம் போதாது முதல்ல வரும்போது அழகு வருமா பேசினார் டைரக்டர் எவ்வளோ கஷ்டம் ஏன்னா அவர் படம் டைரக்ட் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன் அவர் வந்து அதனால் எவ்வளோ டைரக்டர் கஷ்டம் படவகோபி வந்தார் ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கஷ்டம் அவர் டைரக்ட் பண்ணல அதனால் டைரக்டர் எவ்வளோ கஷ்டம் அவருக்கு தெரியாது ப்ரொடியூஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் உண்மையிலே கஷ்டம் தான் திரைப்படத்துறை வந்து நம்ம வந்து ஜாலியாக மகிழ்ச்சியாக பணம் பார்த்துட்டு போகிறோம் இந்த திரைப்படத்தை உருவாக்குறது வந்து வந்து ஒரு நானூறு ஐநூறு பேரை வந்து சமூகம் எல்லோரும் ஆர்கனைஸ் பண்ணி அந்த படத்தை ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறது வந்து கஷ்டமான வேலை தான் இல்லைன்னு சொல்ல ஆனால் அது கொஞ்சம் திறம்பட பண்ணால் இது போல் கஷ்டம் வராது நிச்சயமாக இந்த படம் பார்த்தோம் நிச்சயமாக இந்த படம் ஒரு ஃப்ளரிஷாக இருக்குது ஒரு சந்தோஷமாக இருக்குது இப்போ இருக்கிற ஸ்க்ரீனுக்கு ஒரு டைட்டாக இருக்கிற இதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு ஒரு ஃபன்னாக ஒரு ஜாலியாக இருக்கும் அதனால இந்த படம் நிச்சயமா எல்லாராலும் ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது அதுதான் வந்து ஒரு ஒரு சொத்துக்கு ஒரு பானைக்கு ஒரு சூறு மாதிரி ஒரு ட்ரெய்லருங்கிறது நிச்சயமா அந்த ஆடியன்ஸை திரைக்கு கொண்டு வர மாதிரி ஒரு ட்ரெயிலராக இருக்கணும் அந்த டெய்லர் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது நிச்சயமா இந்த படத்தை நானும் தேர்ட்டில் பார்க்கலாங்கிற ஒரு ஒரு உணர்வை எனக்கு இந்த ட்ரெய்லர் கொண்டு வந்திருக்கு அந்த வகையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சவுண்ட் ட்ராக் முன்னாடிலாம் வந்து ஃபிலிம் பக்கத்தில் சவுண்ட் ட்ராக் ஓட்டிட்டு இருக்கோம் அது பக்கத்தில் வந்து இன்னொரு ட்ராக் போட்டால் டேரக்டரோட அழுகை கேட்டுகிட்டே இருக்கும் எல்லா ஃபிலிமிலும் டேரக்டரோட அழுகே இன்னொரு பக்கத்துல போட்டா ப்ரொடியூசர் சொல்றேன் கேட்டுட்டே இருக்கும் ஆனா அதையெல்லாம் நம்ம வந்து இந்த படத்தோட வெற்றி வரும்போது என்னோட படமும் ரிலீஸ் ஆகும்போது சிவா சார் இருக்காரு கேட்டா சரி உங்களுக்கு இந்த ஆபீஸ் உள்ளவே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க உள்ளவே வரக்கூடாது அந்த ரோடுக்கே வராதுப்பான்னு சொன்னாங்க ஆனா படம் ரிலீஸ் ஆன பிறகு மறுநாள் வந்து என் வீட்டு வாசல்ல மூணு கார் அவங்க கார் தான் நடந்தது என்ன டேரக்டர் கூட்டுவாங்க டேரக்டர் கூட்டுவாங்க அப்படின்னு அதனால இது வந்து ஒரு கணவன் மனைவி மாதிரி தான் வெற்றி வரும்போது நம்மளுடைய எல்லா கவலைகளும் இதுவாயிடும் நாளைக்கு இந்த படம் வெற்றி ஆகும்போது இதே திருமலையும் அசோக் செல்வனும் திருமலைக்கு கை போட்டு போவாங்க நிச்சயமா நடக்கும் சினிமாவுல நடக்காதுங்கிறதுக்கு எதுவுமே எல்லாம் நடக்கும் ஆனா நடக்கிறதுக்கு எது காரணமா இருக்கும்னா வெற்றி ஒண்ணுதான் காரணமா இருக்கும் இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது அந்த சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு வந்து அடுத்த படம் வந்து வெற்றி அடையும் போது எல்லா கவலைகளையும் மறந்து திருமலையும் அசோக் செல்வனும் இணைந்து ஒரு திரைப்படத்தை அது நிச்சயமா தயாரிக்கலாம் ஏன்னா இங்கு திருமலை ரொம்ப நல்லா தெரியும் ஒரு இமோஷனல் ஒரு கை எல்லாத்துக்கும் ஏதோ நல்லது பண்ணணும்னு நினைச்சிட்டு ஏதோ ஒரு முயற்சி பண்ணிட்டே இருப்பாரு அதுக்கும் நான் அசோக் சர்மனே ஒரு ரெண்டு தடவை சந்திச்சிருக்கேன் பேசும்போது ரொம்ப இனிமையா ரொம்ப அன்பா ரொம்ப நாகரிகமா ரொம்ப பண்போடு தான் பேசினாரு ஒரு வகையில என்ன இதுக்கு எந்த தொழிற்சனும் தெரியாது எதுவா இருந்தாலும் ஆயிரம் கஷ்டங்கள் இந்த திரைப்படத்தில் இருந்தாலும் திருமலை சொன்னதுல ஒரு பாயிண்ட் இருக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாரும் சேர்ந்து அந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணணுங்கிறத வந்து ஒரு விதியா வச்சுக்கணும் ஏன்னா இந்த படம் ஒரு படம் வந்து வெற்றி அடைந்தா அதுல யாருக்கு முதல் லாபம் யாருக்கு முதல் லாபம்னா அதுக்கு நடிச்ச நடிகர் நடிகை ரெண்டு பேருக்கும் அவங்கதான் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் லாபத்தை எடுத்துட்டு போயிருக்கிறான் லாபம் வந்து நான் மானிட்டரி வைச சொல்ல அது வந்து ஃபேம் வைஸ் அது மூலம் அடுத்த படத்தில் கிடைக்க போறோம் லாபம் வைஸ் எயிட்டி பர்சன்ட் அவங்க எடுத்துட்டு அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து டெக்னீஷியன் எடுத்துட்டாங்க இன்னைக்கு இருக்கிற பாலாஜி வந்து இந்த படம் ஓடிச்சுனா நாளைக்கு அவரோட லெவல் வேற வரும் ஆனா இந்த படம் ஓடினாலும் திருமலை லெவல் அதே லெவல் தான் தயாரிப்பாளர் லெவல் அப்படியே தான் இருக்கும் அவர் வந்து இந்த கடல்கள் இருந்து விடுபடலாம் இப்போ எடுத்து இப்போ மகேந்திர கொடுத்த ஃபைனான்ஸும் சுதாகர் கொடுத்த பைனான்ஸ் இதெல்லாம் வந்து சரி பண்ணலாமோ தவிர அடுத்து அவர் வந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டம் அப்போது ஒரு ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் இருக்கிற தயாரிப்பாளர் தான் உயிரை கொடுத்து இந்த படத்தை ப்ரோமோட் பண்ணணும் வெளியே வரணும்னு நினைக்கும் போது இதில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல லாபம் அடைய போற நடிகர் நடிகை டெக்னீஷியன்ஸ் நிச்சயமா இந்த படத்தை ப்ரோமோட் பண்ணு இன்னொரு விஷயம் இது பொதுமேடையில் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லைன்னா கூட இந்த பல விஷயங்கள வந்து இது போலீஸ்கார வந்து ஐயோ திருட்டு நடக்குது திருட்டு நடக்குதுன்னு வந்து ரோட்ல கத்தனா எப்படி தவறோ அது மாதிரி தயாரிப்பா சங்கத்துல வந்து ஒரு இசி மெம்பரா இருக்கிற திருமலை வந்து இங்க வந்து பேசுறது வந்து தேவையில்லாத ஒண்ணு அவரோட சங்கத்துல உட்காந்து இவ்வளவு கஷ்டம் இருக்கு இதெல்லாம் பண்ணணும் நீங்கன்னு முதல்ல தான் பேசணும் அதனால இப்போ தயாரிப்பா சங்கங்களோட தகரட்டுகள் இங்க இருக்காங்க நாங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் அவங்ககிட்ட கொடுத்தோம் நாங்கள் என்னென்னா இப்போ கூட அதில் ஒரு இது புரிஞ்சுக்கல ஒரு திரைப்படம் நான் வந்து என்ன ஒரு நண்பர் என் நண்பரோட நண்பர் அவர் நான் திரைப்படங்கள் வரும்போது கொஞ்சம் பழமானார் ஒரு நாள் அவர் எனக்கு பிடிச்சிருந்தது அவர் வந்து ஒரு நாள் எங்கிட்ட வந்து சார் ஒரு ஐம்பதாயிரம் பணம் வாங்கணும் சார் என்னன்னு கேட்டேன் ஒரு பெட்டிகளை அதுக்கு போகிறோம் சார் சரி ஓகே அவர் எனக்கு பிடிச்சிருந்தது நான் தரேன்னு சொன்னேன் நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கணும் இல்லை இல்லை சார் அவர் வந்து நான் ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு அப்போது அவர் சென்னையில வந்து ஒரு இருபது முப்பது இடங்கள்ல வந்து அலைஞ்சி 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 எங்க கடை இருக்கு எங்க கடை வச்சே நல்லா இருக்கும் எங்க வாடகை கிடைக்கும் அதுல கன்சியூமர் எங்க இருக்காங்க இதெல்லாம் இப்போ ஒரு மூணு மாசம் தின்னுட்டு அப்புறம் வந்தார் அண்ணன் இந்த இடத்துல கடை வைக்கலான்ட்டு இருக்கேன் வாடகை கூப்பிட்டு போறேன் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு எங்கிட்ட வந்து பணம் வாங்கினார் நான் அதை வந்து அவருக்கு வந்து இனமாதான் கொடுக்கணும்னு நினைச்சேன் ஆனா அவர் வந்து ஒரு ஆறு ஏழு மாசத்துல அந்த பணத்தை எனக்கு தேய்ச்சி கொடுத்துட்டாரு அப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீடு வச்சு எடுக்க போற ஒரு கடை வைக்க போற ஒரு நண்பர் ஒரு நபர் ஒரு மூணு மாசம் பிளான் பண்ணி எப்படி வச்சா மொத்த அசலையும் கடலையும் திருப்பி கொடுக்க முடியுது ஆனா எல்லா கோடீஸ்வரன் தான் இன்னைக்கு தயாரிப்பாளர் எல்லாம் கோடிஸ்வரன் தான் கோடிஸ்வரன்னா கோடிக்கு கம்மியா இன்னைக்கு எந்த திரைப்படமும் எடுக்க முடியல அப்ப பல கோடிகளை போட்டு படம் எடுக்கிற ஒரு தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு திட்டமிடுதல் வேண்டும் இதுதான் இதை திட்டமிடுதல் தான் நம்ம தயாரிப்பாளருக்கும் இல்லை டெக்னீஷியன்ஸும் இல்லாத ஒன்றாது டெக்னீஷியன்ஸ் இல்லைன்னா ஒன்றும் ஆக இல்லை அவங்க வந்து வெயிட் போகிறாங்க ஆனால் தயாரிப்பாளர் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிடமும் அந்த பணத்துக்கு வட்டி கட்டிகிட்டே இருக்கும் எந்த விடுமுறையும் இல்லாத ஒன்றே ஒன்று இந்த வட்டி தான் எந்த விடுமுறையும் கிடையாது கொரோனாவுக்கு கூட அது வட்டி கிடையாது செத்தாலும் வட்டி கிடையாது வாழ்ந்தாலும் வட்டி வட்டி கிடையாது லீவே கிடையாது அப்போ அவங்க வந்து இதை பிளான் பண்ணணும் அப்போ நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு ஒரு வேண்டுகோள் ஒரு ஒரு வழிமுறை சொன்னோம் ஐயா கிட்ட தயாரிப்பாளர் வராங்களா எல்லாத்தையும் செக் பண்ணி யார் ஆர்டிஸ்ட் யார் டைரக்டர் எப்போ ஷெடியூல் போகிறாங்க ஷெடியூல் டேட் வாங்கிட்டாங்களா டைரக்டர் டேட் இருக்கா ப்ரொடியூசர் சாரி ஆர்டிஸ்ட் டேட் இருக்கா டெக்ரேஷன் எல்லாம் அக்ரிமெண்ட்டை வாங்கிங்க ஏன்னா முன்னாடி பணம் திரைப்படங்களோட இது வந்து லட்சங்கள் இருந்து ஆயிரங்கள் இருந்துது இன்னைக்கு கோடிகள் இருக்கும்போது போது நாணயம் வந்து கம் கம்மி ஆயிடுச்சு முன்னாடி ஒருத்தர் கூட பணம் வாங்கினா எஸ் நான் வாங்கினேன் சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாமே எழுத்துல தான் எழுதலாமே எழுத்துல இருக்காது வாயில்தான் இருக்கும் ஆனா ஒரே ஒருத்தர் கூட நான் பணம் வாங்கினேன் வாங்கணும்னு சொன்னதே இல்லை நான் திரைப்படங்கள்ல டைரக்ட் பண்ண இருக்கிற தயாரிப்பாளர் இருக்கிற வரைக்கும் ஆனா இப்ப வந்து எல்லாமே கோடிகள் ஆயிடுச்சு நோன்னு சொன்னா பல கோடிகள் நம்ம சேவ் ஆகலாம் அப்போ அக்ரிமெண்ட் வந்து ரொம்ப மஸ்ட்டு சார் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தடவை ஒப்பந்தம் எல்லாருக்கும் உண்டான எழுத்துப்பூர்வான ஒப்பந்தம் இதையெல்லாம் சரி பண்ணிட்டு நீங்க இந்த படம் எல்லாம் சரியா இருக்கு நீங்க இதை வந்து படக்கெடுக்கு போகலாம் அப்படின்னு நீங்க ஒரு அனுமதி கொடுத்த பிறகு நாங்க படங்களுக்கு போறோம் ஏன்னா நாங்க ஒரு கண்ட்ரோலா வச்சிருக்கோம் திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனங்கிறது ஒரு கண்ட்ரோல் அவர் அமைப்பாரு எந்த ஒரு உறுப்பினரையும் எங்களால் அழைச்சி அவங்க கூட டிஸ்கஸ் பண்ண முடியும் அவங்க தவறு செய்து அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும் அது மாதிரி ஒரு அனுமதியை ஒரு உழை வழியே அவங்க கொடுத்தோம் அவங்க கடிதம் அனுப்புறாங்க இப்போ வந்து சிவா அனுப்புறாரு ராதாகிருஷ்ணன் அனுப்புறாரு ஆனா அவர் இன்னைக்கு திருமலை வராரு வந்துட்டு நாளைக்கு ஷூட்டிங்கு இன்னைக்கு வந்து சார் சார் நீங்க லெட்டர் கொடுத்தா தான் சார் எந்த விதமான சரிபாக்கும் இல்லாம திருமலை வருத்தப்படுவாரு திருமலை அன்னைக்கு வருத்தப்பட்டா பரவாயில்ல இன்னைக்கு வருத்தப்படக்கூடாது திருமலை வருத்தப்படக்கூடாது அப்ப நீங்க அவரை உட்கார வச்சு எல்லாம் சரி பண்ணி இதெல்லாம் இருக்கா ஒரு தய ஒரு இயக்குனர் முப்பது லட்சத்துல படம் பண்ணதும் அண்ணன் படவா கோபி இருக்காரு இல்லையா முப்பது லட்சத்துல படம் பண்ணனு சொல்லிதான் அவர் கொண்டு வந்தாங்க அந்த படம் முடியுது மூணு கோடி ஆகும்னு ஆகணும் ஆரம்ப தெரியுது அதாவது ஆறு மாசத்துல நல்ல வேலையா அவர் வெளியே வந்துட்டார் அதுல ஏதோ போட்ட வரைக்கும் லாபம் அப்படிங்கிறதால அவர் வந்து இன்னைக்கு ஒரு நன்றி சொல்றார் அப்போ எந்த திட்டமிடுதலும் இல்ல அப்போ அந்த திட்டமிடுதல் இருந்தா குறைச்ச பிடிச்சோம் அந்த நாலு கோடி இருக்கா நாலு கோடி முடியுமா பண்ணிட்டீங்களா ஏன்னா இன்னைக்கு ஒரு பைசா கூட யாரும் கடன் கொடுக்க தயாரா இல்ல மகேந்திர சிங் எப்படி தெரியாது இன்னைக்கு வந்து சிறிய படங்களுக்கு ஒரு பைசா கடன் கொடுக்க யாரும் தயாரா இல்ல பைனான்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா ரெடி இதெல்லாம் இந்த இந்த ஏன் ஷூட்டிங் நடக்கல இப்ப உங்ககிட்ட ஒரு செக் ஒரு டைம் கொடுத்துட்டு ஆறு மாசத்துல படம் முடிக்கிறானா முப்பது நாள் உங்களுக்கு ஷூட்டிங் இருக்குன்னா ஏன் முப்பது நாள் ஷூட்டிங் நடக்கல டைரக்டர் சரியில்லையா இல்ல ஆர்டிஸ்ட் வரலையா அப்படிங்கறத வந்து செக் பண்ணக்கூடிய அதிகாரமும் அமைப்பு முறையும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரியான புலம்பல்கள் இந்த மேடைகள் இருக்க தயவு செய்து தயாரிப்பாளர் சங்கங்கள் ஒன்றிணைந்து இந்த வழியை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நூறு சதவீதம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை நீங்க யார்கிட்டே போக வேண்டிய அவசியம் இல்லை அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உங்களை மீனிங் படம் நடக்க இந்த உத்தரவாதத்தை நான் மேடையிலும் கொடுக்குறேன் அங்கேயும் கொடுப்பேன் எப்பவும் கொடுப்பேன் ஆனா நீங்க அவங்க பக அவங்களை பகச்ச கூடாதுன்னு நினைக்கிறீங்க தயாரிப்பாளர்கிட்ட இதெல்லாம் கேட்டா எப்படி ஏன் ஒரு அமைப்பு நாங்க கேட்கறோம் நாங்க ஒரு டெக்னீஷியன் ஷூட்டிங் என்ன எல்லாத்தையும் இன்னைக்கு இருபத்தி மூணு படத்தோட தங்கங்களோட ஷூட்டிங் எங்கிறது எனக்கு தெரியும் உட்காந்து இடத்துல என்னால சொல்ல முடியும் இல்லை அறுபது ஷூட்டிங் யார் யார் யாரும் இருக்காங்க என்னால சொல்ல முடியும் அது கொஞ்சம் கஷ்டம் தான் அதை பண்ணி ஃபார்ம் பண்ணி கொண்டு சேர்ந்துட்டோம் அது போல உங்களுக்கு பணம் வாங்குற சம்பளம் வாங்குற எங்களாலேயே சொல்ல முடியும்னா பணம் கொடுக்கற ஏன் அது சொல்ல முடியாது உங்களால ஏன் யூனா இருக்க முடியாது பணம் வாங்குற வந்து சிண்டிகேட் பண்ணும்போது பணம் கொடுக்கற நீங்க சிண்டிகேட் பண்ண முடியாது நீங்க ஒரு சிண்டிகேட் பண்ணி ஒரு ஒழுங்குமுறை பண்ணிட்டீங்கன்னா இந்த தமிழ் சினிமா அறுபதுல இருந்து எண்பது சதவீதம் நிச்சயமாக மாறுபடும் ஒரு வருமானம் வருகின்ற இன்னைக்கு வந்து திரைப்படங்கள் நூறு சதவீதம் வருமானம் வரத்துக்கு வழி இருக்கு ஆனா வருமானம் வர வழியெல்லாம் அடைச்சிட்டு கடன் வாங்குற கடன் வர வழி மட்டும்தான் எனக்கு தயாரிப்பாளர்கள் இருக்கு வருமானம் வருதுன்னா அது வேற இடமா போயிடுது அந்த சேனல்ல வேற வேற இடத்துக்கு போயிடுது கியூபா அது வேற இடம் அவரோடு வேற இடம் மேக் மை ட்ரிப்பா வேற இடம் முப்பது லட்சம் டிக்கெட்டுனா ஒரு டிக்கெட்டுக்கு பத்து ரூபா மூணு கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு வருமானம் படம் ஓடுதோ லாபமோ நஷ்டமோ மூணு கோடி ரூபாய் வந்துட்டே இருக்கு ஆனா அந்த வருமானம் யாருக்கு போகுதுன்னா யாருக்கு போகுது இன்னைக்கு வந்து ஆயிரம் சினிமா தேர்ட்டுல வந்து நாலு லட்சம் போயிட்டே இருக்கு நாலாயிரம் லட்சம் நடந்துட்டே இருக்குன்னா இதுக்கான கியூப் சார்ஜ் கட்டிட்டே இருக்கும் இது வருமானம் நஷ்டமே இல்லை இது திரைப்பட தொழிலுக்கு இருக்கு யாருக்கா தயாரிப்பார்கள் யாருக்கா வருது வருமானம் வரதே கிடையாது அப்போ வருமானம் வருகின்ற வழிகள் இன்னைக்கு வந்து நான் எட்டு கோடி பேர்ல ஆறு கோடி பேர் நம்ம திரைப்படங்கள் ஏதோ ஒரு பிட்ட பார்த்துட்டே இருக்கான் ஒரு ஸ்டில்ல பார்த்தா கூட அது பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு நான் போட்ட மியூசிக் என் படத்தோட மியூசிக்க நான் ஸ்டேஜ்ல பாடுறதுக்கே நான் திருப்பி பணம் கொடுக்க வேண்டிய வருது ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுத்து என்னோட பாட்டு நான் இன்னைக்கு ஸ்டேஜ்ல போனோம்னா அவனுக்கு மூணு லட்ச ரூபாய் ஒரு பாட்டுக்கு ஒரு தடவைக்கு நான் பணம் கொடுக்க வேண்டிய அவலம் இன்னைக்கு இருக்கு அப்ப என்னோட படம் வருமானம் என்னோட திரைப்படம் பல பேருக்கு பல வழிகளில் வருமானத்தை கொட்டி கூச்சிட்டே இருக்கு ஆனா படம் எடுத்த தயாரிப்பாளருக்கு அந்த வருமானம் வருவதில்லை எப்படி வந்து விவசாயிக்கு அவனோட உழைச்ச நெல் இதுக்கு வந்து உழைப்புக்கு நெல்லுக்கு வந்து தக்காளிக்கு வருமானம் வரது இல்லையோ அதுபோல திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அவருடைய போட்ட முதலீடுக்கு வருமானம் வருவதே இல்லை அதை நீங்க ஒழுங்கு பண்ணீங்கன்னா நிச்சயமாக லாபம் வந்துட்டே இருக்குது லாபம் தயாரிப்பாளர் தவிர மொத்தம் வருது வருகின்ற லாப நஷ்டத்துக்கு மட்டும் நீங்கள் தயாராகிருங்க கடனுக்கு மட்டும் நீங்கள் வட்டி கட்டிட்டு கடனுக்கு மட்டும் வீட்டை விட்டுட்டு ஆனா ஆனால் வருமானத்தை எல்லாம் வேற யாரும் சாப்பிட்டுருக்காங்க நிச்சயமா இன்னைக்கு திரைப்படத்துறையில் போற்றப்படக்கூடியவர்கள் தயாரிப்பாளர்கள் தான் இந்த கஷ்டமான காரியத்திலும் இன்னைக்கு அறுபது ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு யாரோ ஒருத்தன் திரைப்படத்தை நேசிக்கிறான் அவன் படம் எடுக்க வர்றான் அவங்களை நீங்கள் சீரமைச்சு வழி நடத்தினீங்கன்னா இந்த திரைப்படத்துறை மிக நன்றாக இருக்கும் திரைப்படத்துறை மே சொன்னக்காக நீங்க ஏன்னா வந்து திருமலை சொன்னதுக்காக சொல்றேன் நிச்சயமா நீ ஒரு ரூல் போடலாம் இவங்க இன்னைக்கு இந்த படங்கள்ல இந்த ப்ரமோஷன்ஸ் நான் இந்த படத்துக்காக சொல்லலை ஏன்னா அது வருஷத்துக்கு நீங்க தப்பா கூடாது அது என்ன ப்ராப்ளம் தெரியாது எந்த திரைப்படமோ அந்த திரைப்படத்துக்கு உண்டான ஒத்துழைப்போ

தென்னிந்திய திரைப்பட தமிழம் ஒத்துழைக்கும் என்பதை இந்த மேடையில் உறுதியாக சொல்லி இந்த மேடை சிறிய தயாரிப்பது வாழ வைக்கக்கூடிய மேடையாக இருக்கும் ஏன்னா சின்ன படங்கள் தான் நான்லாம் இன்றைக்கி வந்தோம் சின்னதாக ஒரு சின்ன படம் எடுப்போம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் படம் எடுத்தோம் அது இப்ராமி சாங் காட்டும் சிவாசாங் காட்டுவோம் விஜயகாந்த் சார் காட்டும் அந்த படங்கள் தான் அது மூலமாக தான் இன்றைக்கி நாங்கள் இன்னைக்கு வரும் நான் செம்பருத்தி திரைப்படம் எடுக்கும்போது கூட

அந்த பலூன்ல ஒரு ஓட்ட போட்டா வெற்றி வெடிச்சு போற மாதிரி பூசுனான உடனே ஓடிடி படத்தை வந்து படங்கள் ஓட ஆரம்பிச்ச உடனே கொரோனா பீரியட்ல ஓடிடி எல்லாம் மிகப்பெரிய மார்க்கெட் வந்தோடனே நம்ம கிட்ட இந்த ஐம்பது ஐம்பது கோடி நூறு கோடி இந்த படங்கள் வந்து ஐம்பது நூறு கோடி இருநூறு கோடி படம் வாங்கின உடனே யாருக்கான எந்த எந்த விதத்துல நம்மளுடைய பட்ஜெட் அது இன்க்ரீஸ் ஆச்சுன்றதை நீங்க தான் யோசிக்கணும் அப்போ நூறு கோடி படம் முன்னூறு கோடிக்கு வியாபாரம் ஆகும்போது நீங்க முன்னூறு கோடிக்கு பண்ணீங்க இப்போ ஓடிடி வாங்குறது இல்ல சேட்டலைட் வாங்குறது இல்ல அப்ப என்ன பண்ணணும் ஓடிடிக்கு முன்னாடி என்ன ஸ்டேட்டஸ் இருக்கோ அந்த ஸ்டேட்டஸ் கொண்டு வரணும் அப்போ தான் வந்து திரைப்படங்களை உருவாக்க முடியும் அப்படி இருந்தால் தான் இன்னைக்கு திரைப்படங்களை நாங்கள் சுட்டி போக முடியும் இன்னைக்கு நீங்கள் என்ன வேணா நினைச்சிங்க ஆறு மணிக்கு மேலே அந்த ப்ரொடியூசர்கிட்ட சம்பளம் வாங்கும் போது எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு அவ்வளோ கஷ்டமா இருக்கும் கண்ணீர் விட்டு தான் அந்த தயாரிப்பாளர்கிட்ட பணம் வாங்க முடியாது அவங்களால கொடுக்க முடியல எங்களால் வாங்க முடியல இந்த சிரமமான சுயன்னா தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தாதான் தொழிலாளர்கள் நல்லா இருக்க முடியும் அப்போ தயாரிப்பு துறையினா இருந்தால் தான் இன்னைக்கு எல்லாருமே நல்லா இருக்குது நான் பேசுவது தயாரிப்பாளர் நல்லா இருக்கணுமோ தயா இல்ல டெக்னீஷியன் நல்லா இருக்குமோ ஆர்டிஸ்ட் நல்லா இருக்கணுங்கிற எந்த இதுவும் இல்லை இந்த தமிழ் சினிமாங்கிற ஒரு வீடு அழகா இருந்தா எல்லாரும் நடிகர்களும் இந்த வீட்டில் கூடியிருக்கலாம் தயாரிப்பாளரும் இந்த வீட்டில் கூடியிருக்கலாம் தொழில்நுட்ப கலைஞர்களும் தொழிலாளர்களும் வீட்டில் கூடியிருக்கலாம் அந்த வீடே இடிஞ்சு போச்சுன்னா எல்லாரும் ரோடு போக தான் அதனால தயவு செய்து நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் தென்னிந்திய சம்மையம் ஒத்துழைக்கும் என்று கூறி திருமலைக்கு அதனுடைய டிம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்குள் விடைபெறுகிறேன் மனைவி